குரு சுக்கிரன் இணைவால் அக்டோபர் 19, 2025 அன்று பஞ்சாங்க யோகம் உருவாக இருக்கிறது. இதன் காரணமாக மகரம் ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெற உள்ளனர். அவர்கள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். வேத ஜோதிடத்தின்படி சுக்கிர பகவான் செல்வம், மகிழ்ச்சி, ஆடம்பரம், பொன், பொருள், வசதிகள் ஆகியவற்றின் கிரகமாக அறியப்படுகிறார். குரு பகவான் ஞானம், அறிவு, கல்வி, செல்வம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றின் காரகராக விளங்குகிறார். இந்த இரண்டு கிரகங்களும் குறிப்பிட்ட கோணத்தில் இணையும் பொழுது சக்தி வாய்ந்த பஞ்சாங்க ராஜயோகம் உருவாகிறது. அக்டோபர் 19ஆம் தேதி அதிகாலை 3:21 மணிக்கு குரு மற்றும் சுக்கிரன் ஒருவருக்கொருவர் 72 டிகிரி கோணத்தில் அமைகின்றனர். இந்த அரிய யோகம் 12 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாவதால் தீபாவளிக்கு முன்பாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு பஞ்சாங்க யோகம் பல வழிகளில் நன்மைகளை வாரி வழங்கும். இந்த நேரத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று ஏழாவது வீட்டில் இருப்பதால் பலன்கள் ரெட்டிப்பாக கிடைக்கும். மகர ராசியினரின் திருமண வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும். வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் பொருத்தமான வரன் தேடி வரும். கூட்டாக தொழில் செய்பவர்களுக்கு அதிக இலாபம் கிடைக்கும். வருமானத்தை பெருக்குவதற்கு புதிய வழிகள் உருவாகும். இதன் மூலம் உங்களின் நிதி நிலைமை மேம்படும். உங்களின் முடிவெடுக்கும் திறன் மேம்படும். இது எதிர்காலத்திற்கான சிறப்பான முடிவுகளை எடுக்க உதவும். சமூகத்தில் உங்களின் கௌரவமும் ஆளுமையும் அதிகரிக்கும்.